Nathan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க இருப்பது தீராத நோய் திசை தெரியாமல் போக முருகனுடைய மந்திரம். இந்த முருகன் மந்திரத்தை நாம் 6 முறை சொல்லி வர வேண்டும். சுப்பிரமணிய சுவாமி பாதங்களை நாம் இறுக பற்றி கொண்டாலே நம்முடைய குடும்பம் சுபிக்ஷமாக நிலவும். முருகப்பெருமானுக்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமைகளில் இந்த மந்திரத்தை நாம் சொல்லி வந்தால் நல்லது. நல்ல பலன் நமக்கு உடனே கிடைக்கும். இது தொடர்ந்து நாம் ஒரு மண்டலம் சொல்லி வர வேண்டும். தினந்தோறும் சொல்லி வரலாம். மாலை 6 மணிக்கு மேல் இரவு 8 மணிக்குள் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். முடியாதவர்கள் காலை பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் நாம் குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து இந்த மந்திரத்தை தினந்தோறும் 6 முறை சொல்லி வந்தால் நம் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். எந்தவித கெடுபலன்களும் நம்மை அண்டாது. அதுபோல் படிப்பு கல்வியில் சிறந்து விளங்கலாம். ஆகையால் இந்த மந்திரமானது மிகவும் அற்புதமான மந்திரம். அதுபோல் வயதானவர்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டு தொடர்ந்து மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதா, அவர்களுக்கு உண்டான ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, வயதானவர்கள் இருந்தால் அவர்களுக்காக நாமே இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டோடு சேர்ந்து ஒரு சிறப்பு வாய்ந்த மந்திரமும் சொல்லப்பட்டுள்ளது. மன நிறைவோடு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு நிறைவான ஆரோக்கியத்தை அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். விரதம் இருக்க முடியும் என்பவர்கள் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து தைப்பூசம் அல்லது மற்ற செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து காலை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திரத்தை நாம் தொடர்ந்து சொல்லி வரலாம். அதுபோல் முருகப்பெருமானுக்கு பால், பழம் போன்றவை வைத்தும் இந்த நெல்லிக்காய், குறிப்பாக முருகனுக்கு பிடித்த அந்த நெல்லிக்காயையும் நெய்வேத்தியமாக வைத்து இந்த வழிபாட்டை நாம் தொடங்கலாம். அதுபோல் உணவு உண்டும் நாம் எப்பொழுதும் போல் தினந்தோறும் காலை இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம். ஏதாவது நாம் ஒரு இடத்தில், அமைதியான இடத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை நம் வீட்டிலேயே சொல்லி வந்தால் சிறப்பு. அதுபோல் ஆலயங்களுக்கு சென்று, அதாவது முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று நாம் இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தால் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். ஆகையால் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சின்ன தட்டில் முருகப்பெருமான் முன்பாக ஒரே ஒரு நெல்லிக்காயை வையுங்கள். அதாவது பெரிய நெல்லிக்காய், அரைநெல்லிக்காய் என்று சொல்லக்கூடிய, சில பேர் காட்டு நெல்லிக்காய் என்றும் சொல்வார்கள், கசப்பாக இருக்கும். அந்த பெரிய நெல்லிக்காயை முருகப்பெருமானுக்கு வைத்து நைவேதனம் செய்துவிட்டு பின்பு இந்த சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 6 முறை உச்சரிக்கவும். 6 முறைக்கு மேல் எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் உச்சரிக்கலாம், தவறு கிடையாது. இது மிகவும் ஒரு அற்புதமான முருகனுடைய நோய் தீர்க்கும் முருக மந்திரம். ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்ரா சுவாமி வா வர ஸ்வாஹா. ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்ரா சுவாமி வா வர ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் 3 வரி மந்திரம், எல்லோரும் எளிமையாக சொல்லக்கூடிய மந்திரம்தான் இது. ஒருவேளை உங்கள் வீட்டில் யாராவது படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள், அவர்களால் மெத்தையை விட்டு எழுந்திருக்கவே முடியாது, பல வருடங்களாக அவர்களது உயிர் பிரியவும் இல்லை, அவர்களால் சாதாரண மனிதர்களைப் போல் வாழவும் முடியவில்லை என்றாலும் கூட நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்னும் பட்சத்தில் அவர்களுடைய வலது கையை நீங்கள் தொட்டு முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலை மாலை தினந்தோறும் சொல்லி வாருங்கள். நிச்சயம் அவர்களுக்கு உண்டான ஒரு நல்ல வழியை எம்பெருமான் காட்டிக் கொடுப்பார். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்துவிட்டு அந்த நைவேதமாக வைத்த அந்த நெல்லிக்காயை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் பகிர்ந்து உண்ணலாம். மிகவும் அற்புதமான இந்த வழிபாட்டினை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தொடங்கலாம். இந்த காலை வழிபாட்டை செய்ய முடியவில்லை என்பவர்கள் இரவு 9 மணி 6 மணிக்கு மேல் 9 மணிக்கு 8 மணிக்குள் இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட்டு வாருங்கள். குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலவும், அமைதி பிறக்கும், குழந்தைகளின் படிப்பு மேன்மேலும் வளரும், அதுபோல் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும். ஆகையால் இது ஒரு எளிமையான எல்லோரும் சொல்லக்கூடிய அற்புதமான நோய் தீர்க்கும் முருகன் மந்திரம். நன்றி. இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளைக்கான Nathan TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.